ஃப்ளோ பண்ணோம், எழுதணும், வேலைக்கு வேறு போனோம். நாங்கள் பெரிய பிரச்சனையாகுது. இருந்தாலும் அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. திமுக ஆள் தான் வந்து கொடுக்குறாங்க, வீடு வீடாக கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
அதை எப்படி ஃபில்லப் பண்ணணும், எப்படி இது பண்ணணும், எப்படி சேர்க்கணும், எப்படி கொடுக்கணும், அது தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. அந்த ஃபார்ம் தான் கஷ்டமாக இருக்குது ஃபில்லப் பண்ண.
இன்னைக்கு நான் ஓட்டு போறேன்னா என்ன மட்டும் ஓட்டு போடுறதை பத்தி கேட்டா நான் ஓட் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருவேன். என்னோட அப்பாவை கேட்கறாங்க, அவங்க தாத்தா எப்போ ஓட்டு போட்டிருக்கான்னு கேட்கறாங்க. அது சில பேருக்கு தெரியல. தெரியாம நிறைய பேர் ஃபார்மை வச்சது இந்த மாதிரி ஒரு பொய்ப்புக்கார திமுக மேல செலுத்துறாங்க, அவ்வளவுதான்.
சரியான உண்மையான வாக்காளர் பட்டியல் தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை. எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம எதிர்க்கல. ஆனா போதுமான கால அவகாசம் தராம எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியா இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
For them fools, is you kidding? Shit, I'd rather be.